அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் சுற்றுப்பயணம் தளபதி விஜய் அவர்கள் இங்கே என்ன பேச போறாங்க, எவ்வளவு கூட்டம் வரப்போகுது, காவல்துறை என்னென்ன கட்டுப்பாடுகள் தான் விதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல இடத்திலிருந்தும் பல டென்ஷன்கள், பல மீடியாக்கள் ஒவ்வொன்றும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு சுற்றுப்பயணத்துடைய முடிவை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது வைத்தறிச்சல், வன்மம் குவிஞ்சு கிடக்கு, கொட்டி கிடக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு யாரும் மறுப்பு தெரிவிக்கவே முடியாது. ஏன்னா அவர் அங்கே என்ன பேசினார் அப்படின்ட்டு கேட்கறத விட, ஏன் இவருக்கு மட்டும் தான் கூட்டம் கூடுமா, கூட்டம் கூடிடுச்சு கூட்டம் கூடிடுச்சுங்கிறீங்க, இவருக்கு மட்டும் தான் கூடுமா, டிடிஎஃப் வாசன் வந்தாலும் கூடுது, சன்னி லியோன் வந்தால் கூடுது, சிரஞ்சீவி வந்தால் கூடுது, யார் வந்தாலும் கூட்டங்கிறது கூட தான் செய்யுது. திரையில பார்த்தவரை நேரில் பார்க்கணும் அப்படின்ட்டு மக்கள் ஆசைப்படுறாங்க, அதனால கூட்டம் கூடுது. இவருடைய கொள்கைகளையோ இவருக்கு ஓட்டு போடணுங்கிற எண்ணத்திலையோ யாரும் இவரை பார்க்க வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு. அப்புறம் பேசும்போது மைக் ஆஃப் ஆகுது, அதை வச்சு கலாய்க்கிறதுக்கு ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு குரூப்பு. துண்டு சீட்டு வச்சிருப்பாங்க, அதை வச்சு கலாய்க்கிறதுக்கு ஒரு குரூப்பு. இவர்கிட்ட கொள்கையே இல்லைப்பா, இவரெல்லாம் வெத்து வேட்டு, ஒரு ஓட்டு கூட உழாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெருமையை பேசுறதுக்கு இவர் பேரை யூஸ் பண்ணிக்கிறவங்க ஒரு குரூப்பு. ஏன்னா இப்போ விஜய் அப்படின்ட்டு பேசினா ஒரு அட்டென்ஷன் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த மீடியாவை எடுத்துக்கிட்டனாலும் விஜய் அப்படின்ட்டு பேசினா ஒரு அட்டென்ஷன் வரும் அப்படிங்கிற ஒரு காரணம், ஒரு அல்ப ஆசை. அப்புறம் இந்த அவர் பரப்புரை மேற்கொள்ளக்கூடிய இடத்திற்கு அவரை போக விட்டுறக்கூடாது, கரெக்ட் டைமுக்கு இவர் போயிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் ஒரு குரூப்பு. கரண்ட் ஆஃப் பண்ணி அது மூலமாக இவருடைய பிரச்சாரத்தை கெடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு எச்ச எண்ணத்தில் ஒரு குரூப்பு. ஃபர்ஸ்ட்டு இவர் பிரச்சாரத்துக்கு அனுமதியை வழங்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு குரூப்பு. இவ்வளவு பிரச்சனைகளையும் தாண்டி இவருடைய முதல் சுற்றுப்பயணம், முதல் நாள் சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக நடந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு சின்ன டாட் வைப்பேன். பட் இதுவே வெற்றி தான் அப்படின்ட்டு என்னை பொறுத்த அளவில் நான் சொல்லுவேன். ஏன்னு வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலுங்க, தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. 2 ஆண்டுகளில் ஒரு கட்சிக்கு ஒரு கட்சியுடைய தலைவர் ஒரு இடத்துக்கு போறாரு அப்படின்னா அந்த இடத்துல இவ்வளவு கூட்டம் கூடுமா அப்படிங்கிறது இதை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். என்ன விஷயம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இவர் வந்து திருச்சி விமான நிலையத்துக்கு வாராரு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. திருச்சி விமான நிலையத்திலிருந்து இவர் அந்த திருச்சியில் உள்ள மரக்கடை அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு செல்லணும். அங்கே தான் இவர் வந்து பிரச்சாரம் பண்ணுறதாக இருக்கு, அங்கே வச்சு தான் இவர் பேசணும். அந்த திருச்சி விமான நிலையத்துக்கும் இவர் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடிய அந்த மரக்கடை அப்படிங்கிற ஒரு பகுதிக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவு. அவங்க யூஸ் பண்றக்கூடிய அதிவேகமாக வாகனத்துலலாம் சென்றால் ஒரு 15 நிமிஷம் 10 நிமிஷத்துல அங்கே போய் ரீச் ஆயிடலாம். ஆனால் இந்த திருச்சி விமான நிலையம் பகுதியிலிருந்து அந்த மரக்கடை பகுதிக்கு செல்லக்கூடிய வழிகளிலெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களுடைய சேட்டைகள். கிட்டத்தட்ட இந்த இடத்தை கடக்கிறதுக்கு மட்டும் 5 மணி நேரம் ஆயிருக்கு. 10 மணிக்கு திருச்சி விமான நிலையத்தில் ரீச் ஆனாங்க தளபதி. அங்கிருந்து மரக்கடை பகுதிக்கு வர்றதுக்கு மட்டும் ஒரு 5 ஹவர்ஸ் ஆயிருக்கு. அந்த திருச்சி மரக்கடை பகுதியில் பேசிட்டு அடுத்து அரியலூர் போகணும், பெரம்பலூர் போகணும். இதற்கு 3 இடத்துக்கும் காவல்துறையிட்ட அனுமதி வாங்கியிருக்கிறாங்க. திருச்சியில் பேசுகிற நேரம் வந்து 10:30 இருந்து 11 மணி வரை ஒரு அரை மணி நேரம் நீங்கள் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அங்கிருந்து வர்றதுக்கே கூட்டம் அவ்வளோ கூடிடுச்சு. எதிர்பார்க்காத, தமிழக வெற்றி கழகமே எதிர்பார்க்காத ஒரு அதிரடியான கூட்டம் அங்கே கூடியிருந்துச்சு. இவர் பிரச்சாரம் தான் பண்ண போறாரு, ரோடு ஷோ கிடையாது. ஆனால் காவல்துறையுடைய அறிக்கையில அந்த ஒரு நிபந்தனைகளை குறிப்பிடப்பட்டக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், தமிழக வெற்றி கழகம் ரோட் ஷோ நடத்தக்கூடாது. ஆனால் திருச்சி விமான நிலையத்திலிருந்து அந்த மரக்கடை பகுதி வரை செல்லக்கூடிய வழிகளில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு மிகப்பெரிய ரோட் ஷோ மாதிரியே அதை நடத்திட்டாங்க. அங்கே போய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் என்ன பேச போறாரு? ஏன்னா ஒரு திரையில பார்த்த நடிகரை பார்க்க கூட்டம் வரும், எல்லாம் ஓகே தான். அவர் பேசுறத மக்கள் உள்வாக்குறாங்களா, தொண்டர்கள் உள்வாங்குறாங்களா, அவர் கரெக்டாக பேசுறாரா, 10 கோடி மக்களை ஆளக்கூடிய திறமை அவர்கிட்ட இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறது அவருடைய பேச்சில் தான் இருக்கு. அவருடைய பேச்சை பேசுறதுக்கு எடுக்கிறதுக்கு மைக் எடுக்கிறாரு. அந்த சமயத்தில் மைக் ஆஃப் ஆயிடுது. சரி ரைட்டு, அந்த ஒரு நிமிஷத்துலேயே ஆஃப் ஆயிடுது. அந்த ஒரு நிமிட இடைவெளியிலேயே மைக் ஆஃப் ஆயிடுது. மறுபடியும் இன்னொரு மைக் மாற்றுறாங்க. அந்த மைக் அப்பவும் என்ன ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ ஆச்சுன்னா, ஒரு மைக்கில் பேசுனா செய்தியாளர்களுக்கு, அதாவது மீடியாவுக்கு மட்டும் கேட்குற மாதிரி இருக்குது. இன்னொரு மைக் இருக்குது, அதில் பேசினா மீடியாவுக்கு கேட்காம அங்கே கூடியிருந்த மக்களுக்கு கேட்குற மாதிரி இருக்குது. என்ன செய்யறதுனே தெரியாமல் ரொம்ப குழம்பி போயிட்டாங்க தவாக்கினர். விஜயும் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார். ஏன்னா முதல் சுற்றுப்பயணம் இந்த மண்ணிலிருந்து தொடங்கினா வெற்றி தான் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஆனால் அந்த வெற்றியவே சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியலை, ஒரு தடங்கள் வருது அப்படின்னு நினைக்கும் போது யாருக்காக இருந்தாலும் அந்த இடத்துல சொன்னாங்க தான் செய்வாங்க. அந்த இடத்துல எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மீடியாவில் போட்டு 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 தவெக தலைவர் விஜய் பேசும்பொழுது மைக் ஆஃப் ஆயிடுச்சு, இவ்வளோ அலட்சியமாக இருக்கிறாங்க. ஏங்க, ஒரு டெக்னிக்கல் இஷ்யூங்கிறது யாரும் எதிர்பார்க்குற இஷ்யூ, எப்போ வேணால் நடக்கலாம், யாருக்கு வேணால் நடக்கலாம், எப்படி வேணால் நடக்கலாம். ஏன் திமுகவில் கூட தான் ஒரு கட்சி மீட்டிங்லங்க முன்னாடி லைட் வச்சிருக்காங்க, அவர் பேசிட்டு இருக்கிறாரு, ஒரு நிர்வாகி நின்று பேசிட்டு இருக்கிறாரு, அந்த லைட்டு கம்பும் அப்படியே சரிஞ்சு அவர் மேலே விழுது. ஏன் இதெல்லாம் ட்ரெண்ட் ஆக்க மாட்டீங்களா? ஒரு தெரியாமல் நடந்த ஒரு விஷயத்தை போட்டு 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 காட்டி முதல் முறை அவங்க பண்ணுறாங்க, ஒரு சிறிய தவறு நடக்குது. போட்டு போட்டு காமிச்சு காமிச்சு இதனால தான் இவங்களுக்கு தமிழகத்தை ஆட்சி செய்யறதுக்கு இவங்களுக்கு வந்து அதிகாரம் இல்லை, தமிழகத்தை ஆட்சி செய்யறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது. அப்பையும் அங்கே கூடியிருந்த தளபதியின் உண்மையான தொண்டர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, எங்களுடைய ஃபேமிலியில் உள்ள எல்லா ஓட்டும் அவங்களுக்கு தான், 20 ஓட்டு ஃபேமிலியில் இருக்கு, 20 ஓட்டும் அவருக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போல்லாம் நீங்கள் மூஞ்ச கொண்டு போய் எங்கே வச்சிருப்பீங்க? சிலவங்கலாம் ஒரு காண்டில் பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க எந்த காண்டில் பேசுகிறாங்க அப்படின்னா, நம்ம 10 வருஷமாக கட்சி வச்சிருக்கிறோம், 10 வருஷமாக திரள் நிதி வாங்கியிருக்கிறோம், 10 வருஷமாக உழைச்சிருக்கிறோம், 10 வருஷமாக கத்தியிருக்கிறோம், தெருக்களில் நின்று பேசியிருக்கிறோம், மேடை போட்டு பேசியிருக்கிறோம், குட்டியானையில் நின்று பேசுகிறோம், பஸ்ஸில் நின்று பேசுகிறோம், எல்லாத்துலேருந்து பேசியிருக்கிறோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு 5%, 8%, 10% இனிமே கூடுமா அப்படிங்கிறதெல்லாம் முன் வச்சு ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சி முக்கியமாக தளபதி விஜய் எதிர்க்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம், இவர் ஈஸியாக அரசியலில் சினிமால இருந்து நல்லா சம்பாதிச்சுட்டு நிறைய பணம் வச்சுட்டு அரசியலுக்கு வருவாராம். இவருக்கு வந்தோடனே மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு இவரை சிஎம் ஆக்கிடணும்.
அப்படிங்கிறதா அந்த கட்சியினுடைய ஒரு குமுறலாக இருக்குது. இப்போ என்ன விஷயம்னா, ஏடிஎம்கே அம்மா போனோடனே ஏடிஎம்கே க்ளோஸு. இப்போ டிஎம்கே மேலே மக்களுக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை. ஏன்னா நடக்கக்கூடிய காட்சிகள் அப்படி, நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படி, சட்ட ஒழுங்கு சீராக இல்லை அப்படிங்கிறத வச்சு திமுகவுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. மூணாவது தான் நிற்கக்கூடியது நாம் தமிழர் தான் வரும் இந்த தடவை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேச்சுக்கள்லாம் ஓட ஆரம்பிச்சிச்சு. அந்த ஓடிட்டு இருக்கிற டைம்ல தான் இப்போ திடீர்னு இவர் உள்ள வந்தா கண்டிப்பான முறையில் ஓட்டுகள் பிரியும். இந்த தடவை வெற்றி யாரு கூட்டணி ஸ்ட்ராங்காக வச்சிருக்கிறாங்களோ அவங்க பக்கம்தான் வெற்றி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. யாரு கரெக்டாக கூட்டணி போடுறாங்களோ அவங்க பக்கம் தாங்க இந்த தடவை வெற்றி. நான் அடிச்சு சொல்லுவாங்க. ஏன்னு கேளுங்க, இவ்வளோ நாளாக ஏடிஎம்கே டிஎம்கே அப்படின்னே போயிடுச்சு, ஏடி தேமுதிக அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே போயிடுச்சு. புதுசாக ஒருத்தர் உள்ள வராரு, பெருசாக வராரு, நிறைய கூட்டத்தை கூட்டிகிட்டு வராரு, நிறைய சம்பாதிச்சுட்டு வராரு அப்படின்ட்டு இருக்கும் பொழுது எல்லாரு கண்ணும் அவர் மேலே அப்படியே லைட்டாக திரும்புது. லைட்டாக அவரை எட்டி பார்க்குறாங்க, லைட்டாக இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்குறாங்க, லைட்டாக இவர் பண்ணுறது புரியுது. இப்படிலாம் இருக்கும்போது ஏன் மக்கள் இவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்குள்ள ஒன்று தோணுது. என்ன அப்படின்னா, கண்டிப்பான முறையில் ஓட்டு இவர் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வாங்கிடுவார். முதலமைச்சர் ஆவாரான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஓட் பர்சன்டேஜ் வாங்கி இருக்கிற கட்சிகளோட ஓட்டை பிரித்து விட்றது உடைய வேலையாக இருக்கும். உங்களுடைய கூட்டணியில தாங்க இருக்குது. எந்தெந்த கட்சி யார் யாரோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படிங்கிறதுல மட்டும்தான் இருக்குது இந்த தடவை யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்ட்டு. ஏன்னா இவர் வந்துட்டாரு, கண்டிப்பாக ஏடிஎம்கே ஓட்டு பிரிய தான் போகுது, பாதி ஓட்டு அங்கே போயிடும். டிஎம்கே ஓட்டு பிரிய தான் போகுது, ரசிகர்கள் இருக்கிறாங்க அங்கே போயிடும். நாம் தமிழர் கட்சி அவங்களே இளைஞர்களை தான் ஊக்குவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இளைஞர்கள் அந்த சைடு சாஞ்சிட்டாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி க்ளோஸ். ஏன்னா இப்போ போன சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எல்லாருமே நல்லா நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ட்டு ஒரு கட்சி, அந்த கட்சியும் இன்னொரு கட்சி இருக்குது, அந்த கட்சியோட பேரை நான் சொல்ல விரும்பல, ஏன்னா வம்பா சண்டை எடுத்து விட்ட மாதிரி இருக்கும். அந்த கட்சியும் கூட்டணி வச்சிருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக இன்னைக்கு திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி ஆட்சியில் ஏறி இருக்க முடியாது. அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிடிவி தினகரன் தனியாக பிரிஞ்சு போய் ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் ஓட்டை பிரித்து வாங்கிட்டார், இவருக்கு ஓட்டு விழுந்துடுச்சு. ஸோ அந்த கட்சி கொஞ்சம் கீழே இறங்க ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் திமுக மேலே ஏறச்சு. இப்போ நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு, அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் இவங்க இன்னொரு பார்ட்டி இருக்கிறாங்க, அவங்களுடைய ஓட்டுகளையும் சேர்த்தா டிஎம்கேவுடைய பாதி ஓட்டு கூட அங்கே வரல. அழகா மகத்தான வெற்றி பெற்றிருப்பாங்க, பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பாங்க. ஆனால் அந்த வெற்றி கூட்டணியை தவற விட்டாங்க. அது ஏன் அப்படின்ட்டு தெரியாது. ஏன்னா ஃபைட். அதே மாதிரி தான் இந்த முறையும் நடக்க போகிறது. யார் வெற்றி கூட்டணி நல்லா சிந்திச்சு எந்த பகையும் இல்லாமல் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு செயல்படுறாங்களோ அவங்களுக்கு தான் கண்டிப்பான முறையில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இருக்குது. விஜய் வந்து டிஎம்கே ஓட்டையும் ஏடிஎம்கே ஓட்டையும் பிரித்து கொண்டு போயிட்டாருன்னா நாம் தமிழர் கட்சி கூட முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் கூட்டணி யார் பலமாக வைக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டும். விஜய் அவர்கள் அப்படின்ட்டு எடுத்துக்கொள்ளும் பொழுது மைக் ஆஃப் பண்ணுறாங்க, கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்க, 12 மணி ஆயிடுச்சு, நீங்கள் வந்து இனிமேல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரம்பலூரில் சொல்லிட்டாங்க. 10 மணிக்கு மேலேயே பிரச்சாரம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் தேர்தல் ரூல்ஸ், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ஓகே. அந்த டைமில் பேசக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ சும்மா மேலே ஏறி கை மட்டும் காமிச்சிட்டு தளபதி அவர்கள் கிளம்பிட்டாங்க. அங்கே பெரம்பலூரில் கூடி இருந்த கூட்டம் அப்படிங்கிறது அளவுக்கு கட்டுக்கடங்காத அளவிற்கு கூடியிருந்த கூட்டம். திருச்சியிலையும் அரியலூர்லையும் பெரம்பலூர்லையும் எல்லா இடத்துலையுமே கூட்டம் கம்மி அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. விஜய் அவர்கள் இத்தனை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புறாரு, இத்தனை மணிக்கு ஏர்போர்ட் வராரு, இத்தனை மணிக்கு ஃப்ளைட்லேருந்து இறங்குறாரு, இத்தனை மணிக்கு வெளியே போறாரு அப்படின்ட்டு எந்த டீட்டெயில்ஸும் கொடுக்கப்படல. அப்படி இருக்கும் பட்சத்துலையும் தமிழக வெற்றி கழகத்தினர் ஏர்போர்ட்டில் அவ்வளோ பேர் குவிஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. 10:30க்கு திருச்சி, 1 மணிக்கு அரியலூர், 4 மணிக்கு பெரம்பலூர் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த திட்டம் நடக்கலை. ஏன்னா இங்கே திருச்சி வர்றதுக்கே 1 மணி கிட்ட ஆயிடுச்சு, திருச்சியிலேயே 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. திருச்சியில் அப்படியே பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு அரியலூர் போகிறதுக்கே நைட் ஆயிடுச்சு, 9 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. மறுபடியும் அடுத்த பெரம்பலூர் போகிறதுக்கு 12 மணி. அந்த 12 மணி கடும் குளிரிலும் அந்த கூட்ட நெரிசலிலும் வேர்த்து ஊற்றிட்டு இருக்கிற எல்லாருக்குமே அப்படியும் எந்த மக்கள் ஒரு மக்கள் கூட கலைஞ்சு போகாம அந்த இடத்துல அப்படியே நின்று 12 மணிக்கும் தளபதி பேசலனாலும் பரவாயில்ல, நான் அவரை பார்த்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று பார்த்துட்டு போனாங்க. இதுக்கு பேர் என்னது? இதுக்கு யாராவது விளக்கம் கொடுக்க முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா மக்களுக்கு அவர் மேல உள்ள பாசம், எந்த வித காசும் கொடுக்காம காசுக்காக சேர்ந்த கூட்டம் இது கிடையவே கிடையாது. எனக்கு டெஃபினட்டா தெரியும். ஒருத்தர் வந்து இருந்தாருங்க, ஃபுல்லாக ரோட் ஷோ வந்து இப்போ சமீப காலத்தில் ஆரம்பிச்சாரு. ஃபுல்லாக அவர் கிளம்புனாரு, கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. எட்டுப்பட்டி சனத்துக்கும் சாமி போடா அப்படின்ட்டு பாட்டெல்லாம் போட்டு இன்ஸ்டாகிராமில் எடிட் பண்ணி இறக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் ஊருக்கும் அவர் வந்தார். எங்கள் ஊருக்கு அவர் வரும்பொழுது எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்களை என்ன சொல்லி தெரியுமா கூப்பிட்டு போனாங்க? பொம்பளையாள்னா 300, ஆம்பளையாள்னா 500, குவாட்ரு பிரியாணி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அந்த பிரச்சார இடத்துல நிற்க வச்சாங்க. அப்படிதான் கூட்டம் அவருக்கு கூடிச்சு. ஆனால் எங்கள் ஊருக்கு வர்றவரை, எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து கேட்குறவரை, எங்கள் வீட்டில் வந்து கேட்குறவரை எனக்கு தெரியாது, ஏங்கப்பா இவ்வளோ கூட்டம் கூடுறாங்களே இவருடைய பேச்சை கேட்கறதுக்கு அப்படின்ட்டு நான் நினச்சேன். ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் இந்த தடவை எனக்கு டெஃபினட்டாக தெரியும், தளபதி விஜய் அவர்களுக்கு இது காசுக்கான சேர்ந்த கூட்டம் கிடையவே கிடையாது. 2026 தேர்தல் வரை இன்னும் 6-7 மாதம் தான் இருக்குது. பல கோடிகள் செலவழிக்கிறதுக்கு ஒரு 2 பிரதான பெரிய கட்சி தயாராக இருக்கிறாங்க. எவ்வளோ சுருட்ட முடியுமோ காசு கொடுக்கறத வாங்கிக்கோங்க, கொடுக்குற காசை வாங்கிட்டு குத்த வேண்டியவங்களுக்கு குத்திட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். காசு கொடுத்தவனு குத்தாமல் மாற்றி குத்துனீங்கன்னா அவன் கஜானாவும் க்ளோஸ், அவன் ஆட்சியும் க்ளோஸ், கடையை மூடிட்டு கிளம்ப வேண்டியதான். சாதாரண விஷயம் என்னன்னா, கேப்டன் அப்படிங்கிற ஒரு ரத்தத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், விஜய் அப்படிங்கிற வரையும் நம்ம மிஸ் பண்ணிட வேண்டாம் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசையாக இருக்குது. ஒரு முறை கொடுத்து பார்க்கலாம், அவருடைய ஆட்சி சரியில்லாட்டி அடுத்த முறை கூட நம்ம மாற்றிக்கொள்ளலாம். ஒரே அவங்கள்ட்டே கொடுத்து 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 அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க நம்மளுக்கு நல்லாவே தெரியும். மறுபடியும் தூக்கிட்டு போய் அவங்கள்ட்ட தான் கொடுப்போம்னு என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தீங்க, அது ரொம்ப மன உளைச்சலுக்குள்ளான விஷயமா இருந்துச்சு. விஜய் அவர்கள் அந்த 2 மைக் வந்துச்சு, தந்தி டிவியோட மைக் ஒன்று, ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் மீடியா மைக் ஒன்று, NDTVன்னு நினைக்கிறேன், அந்த மீடியா மைக்கு, தந்தி மைக்கு, அணி அப்படிங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் மீடியா மைக், 3 மைக்கும் இப்படி வந்தப்போ ஒரு டோரை வந்து க்ளோஸ் பண்ணார். அந்த பஸ்ஸோடைய டோரை விண்டோவை க்ளோஸ் பண்ணோன்னே இங்கே ட்ரோலு, ஐயோ மைக் வந்துடுச்சு ஓடிட்டனே அப்படிங்கிற மாதிரி ட்ரோல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவர் கிளவராக இருக்கிறாரு. ஒரு மீடியா இன்னைக்கு எந்த மீடியாங்க காசு கொடுக்காம செயல்படுது நீங்கள் சொல்லுங்கள்? காசு வாங்காமல் எந்த மீடியா செயல்படுது? காசு வாங்கிட்டு அவர் நல்லதாகவே சொன்னாலும் அதை கெட்டதை திரிச்சு பேசி மக்களுக்கு புரிய வைக்கணுங்கிற நோக்கத்தில் நிறைய மீடியா செயல்பட்டுட்டு இருக்கு. அவர் மீடியாவை சந்தித்து பேசாமல் இருக்கிறது மிக மிக நல்ல விஷயம். ஏன்னா மீடியாவை சந்தித்து பேசினாலே ஒரு கேடு தான். டிடிஎஃப் வாசன் எடுத்துக்கலாம், மீடியாவால் அழிஞ்சு போன ஒருத்தர். ஏன் அரசியல்லையே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட கேப்டன் விஜயகாந்த் மீடியா மட்டும் இல்லாட்டி அன்றைக்கி அவர் சிஎம்மாக இருந்திருப்பார் கண்டிப்பாக. மீடியா தான் அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் தப்பாக திரிச்சு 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 மக்கள்கிட்ட போய் சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவர் சொல்கிறது ஒன்று, அங்கே போய் புரியுறது ஒன்றா இருக்கும். அதுக்கு காரணம் இடைப்பட்டவங்கள அந்த மீடியா தப்பாக போட்டு அடிச்சு கொடுத்துருவாங்க. இது விஜய் அவர்களுடைய விஷயத்தில் நடக்காமல் இருக்கணும்னா அவர் மீடியாவை சந்திக்காமல் இருக்கிறது ரொம்ப கிளவரான மூமெண்ட் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதாங்க. தமிழ்நாட்டில் இந்தியாவில் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு திறன் வருத்தப்பட்டிருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye.